ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு காய் போட்டு தான் நம்ம குழம்பு வச்சுருக்கோம். அது என்ன காயின்னு பார்க்குறீங்களா? பீர்க்கங்காயில் தான் நம்ம குழம்பு வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். வறுத்து அரைச்சி போட்டு தான் நம்ம மசாலா குழம்பு வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு லைக் போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாகவும் இல்லாமல் இப்போ ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பீர்க்கங்காயை நல்லா கழுவிட்டு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு வறுக்கிறதுக்கு தேவையான முழு மல்லியில் தான் நம்ம இப்போ இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறோம். நான் இதுக்கு பொடி யூஸ் பண்ணலை, பொடி இருக்குது, இருந்தாலும் நம்ம மல்லி வறுத்து போட்டு செஞ்சோன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்குங்கிறதுக்காக நான் முழுசாக வறுக்க போகிறேன். இதுக்கு ஒரு பெரிய ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சின்ன ஜீரகம் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மண் சட்டியில் நம்ம ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு நம்ம மல்லியை வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி நல்லா அப்படியே டப் டப்புன்னு நம்ம பொரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த குழம்பு. இது கூடவே 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. எப்போதும் நம்ம ஒரே மாதிரி குழம்பு வச்சு இல்லை பீர்க்கங்காய் பொரியல், பீர்க்கங்காய் கூட்டு, பீர்க்கங்காய் அந்த பருப்பு மசியல் இந்த மாதிரியே செய்கிறதுக்கு ஒரு டைம் இந்த மாதிரி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும் நம்மளுக்கு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா ஐட்டம் ஜீரகம், மிளகு, பூண்டு அதையும் சேர்த்துட்டு வறுத்து விட்டுருங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு நான் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லாத்தையும் வறுத்து விட்டுருங்க. அந்த தேங்காய், சின்ன வெங்காயம், அந்த மசாலா ஐட்டம் எல்லாமே அப்படியே ஸ்மெல்லு கம கமன்னு வரும். அந்த டைமில் இறக்கி ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம மல்லியை வந்துட்டு வறுத்துட்டு போட்டோன்னா ரொம்ப நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைப்பட்டு வந்துடும். இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. வீடே கம கமன்னு வாசமாக இருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. இதுலேயே நீங்கள் இந்த மசாலாவிலேயே புளி சேர்க்காம கறி குழம்பு மாதிரியும் செய்யலாம். நான் வந்துட்டு புளி சேர்த்து தான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்ததில் அந்த மண் சட்டிலேயே 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் அப்படியே இடிச்சிட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இது கூட 3 சின்ன தக்காளி பழம் கட் பண்ணி போட்டுக்கலாம். அதையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த குழம்பு. பிள்ளைங்கள்லாம் ரொம்ப வித்தியாசமாக சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும், நல்லா செம்ம ருசியாக இருக்கும் குழம்பு. நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துருக்கேன்.
பாருங்கள், தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பீர்க்கங்காய் கட் பண்ணி வச்சுக்கிறத நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். சின்ன ஸ்பூனில் தான் நான் போட்டிருக்கேன், டீஸ்பூன் கிடையாது, சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சம் நல்லா அதோடு வதக்கி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்ம அது கூடவே அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு நான் புளியை எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி அந்த தண்ணியை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அதையும் நம்ம இந்த மசாலா கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா அப்படியே அந்த மசாலாவோடய நல்லா கொஞ்சம் முட்டு கொதியெல்லாம் வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் ஒரு சின்ன செம்பில் ஒரு செம்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு குழம்பு. இது கூடவே உருளைக்கிழங்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று தோல் சீவிட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். இது வந்து உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் சேர்க்க வேணாம். நான் பிள்ளைங்க உருளைக்கிழங்குனா சாப்பிடுவாங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.